பழமைகள் தரும் கனி அனுபவம். அதுவே எதிர்கால விதைகளையெல்லாம் உருவாக்குகிறது. அர்னால்டு. அமைதி மதிப்புயர்ந்த ஒரு நகை. சத்தியத்தைத் தவிர வேறு எதை கொடுத்தாவது நான் அதை வாங்க விரும்புகிறேன். எம் ஹென்றி. வேண்டாம் என்றாலும் நமக்கென்று உள்ளது போகாது. அறிவு மூதாட்டி ஒளவை. சமுதாயத்தின் அடிப்படை அமைப்பு குடும்பம். குழந்தைக்கு முதல் பள்ளிக்கூடம் வீடுதான். பெற்றோரே குழந்தையின் முதல் ஆசிரியர்கள். ஹர்சானந்தர். பூமியின் மிகப்பெரிய செல்வம் மனிதனே. மனிதனின் மிகப்பெரிய செல்வம் அவனது மனமே. மனத்தின் வாளும் கேடயமுமாக இருப்பது அறிவும் அன்புமே. பென். தன் மனதை சுதந்திரமாக வைத்துக்கொள்ளும் எவனும் அடிமை இல்லை. தன்னம்பிக்கையின் குறைவே அதிருப்தி. அது நெஞ்சுரத்தின் குறைபாடு. எமர்சன்.